அதாவது திறந்த வெளியில் நம்ம வந்து ரன்னிங் போகிறது, நடைப்பயிற்சி செய்கிறது, அதை விட மூச்சு வாங்குற மாதிரி திறந்த வெளியில் நல்ல இயற்கை சூழ்நிலையில் ஒரு கிராமப்புறம் மாதிரி, நகரங்கள் வந்து காற்று மாசுபாடு நிறைந்தது. அதனால் வந்து ஒரு கிராம பகுதி அந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்நிலையில் திறந்த வெளியில் ஓட்டப்பயிற்சி விளையாடுறது, நல்லா மூச்சு வாங்குறது. அப்போ தலைவலி வராது. மூளைக்கு தேவையான பிராணவாயு அல்லது ஏதோ ஒன்று அங்கே நடக்குது. அப்படி இருக்கும்போது நல்லா மூச்சு வாங்குகிறோம். அப்போ அதனால் வந்து நமக்கு தலைவலி வராது. தலைவலியை வருவதற்கு முன்பே தடுக்கணுன்னா இது கண்டிப்பாக முக்கியம். முன்னாடியே உள்ள காலங்களில், கடந்த காலங்கள்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கெல்லாம் ஒரு 18 வயசு வரைக்கும் நான் கிராமத்தில் தான் வாழ்ந்தவன். அப்படிங்கும்போது எனக்கு 18 வயசு வரைக்கும் தலைவலின்னா என்னென்னு எனக்கு தெரியாது. தலைவலி நான் ஊரில் தான் இருந்தேன், கிராமத்தில் தான் இருந்தேன், திருநெல்வேலி பக்கம். அப்போ வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கிற வழக்கம்லாம் அப்போல்லாம் கிடையாது, டிவியெல்லாம் கிடையாது. அப்போ வெளியிலேயே தான் சுற்றுறது, தோட்டத்துக்கு போகிறது அல்லது வெளியிலே சுற்றுறது, வெளியிலே விளையாடுறது, திறந்த வெளியிலே விளையாடுறது. அதனால தான் எனக்கு தலைவலிங்கிறது, தலைவலி தைலம், தலைவலி மாத்திரை இதெல்லாம் வந்து டிவியில் விளம்பரத்தில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம். விளம்பரத்தில் தான் போடுவாங்க. ஏன் இந்த மாதிரி விளம்பரம் அடிக்கடி வருது? அப்போ ஆனால் அந்த காலத்தில் கூட ஒரு, அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 30-35 வருஷத்துக்கு முன்னாடி தலைவலி மாத்திரை, தலைவலி தைலம்லாம் மக்களுக்கு நிறைய தேவையாக இருந்திருக்கு. நகரங்களில் வாழ்ந்திருப்பாங்களா, அவங்களுக்கு தேவையாக இருந்திருக்கு. ஆனால் கிராமங்களில் வாழ்ந்த எனக்கெல்லாம் தலைவலின்னா என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது. எப்போ நான் வந்து சென்னைக்கு வந்தேனோ, ஒரு 18 வயசுக்கு மேலே சென்னைக்கு வந்தேனோ, அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தலைவலியெல்லாம் வர ஆரம்பிச்சு. திறந்த வெளியில் நேரம் செலவழிப்பது குறைஞ்சி போச்சு. திறந்த வெளியில் நேரம் செலவழிக்கிறது குறைஞ்சி போச்சு. சின்ன வயசில் கிராமத்தில் இருக்கும்போது தூங்குற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாமே பார்த்திங்கன்னா திறந்த வெளியில் தான் இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. அப்போ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை இருக்குல்ல, அது வந்து நமக்கு இந்த தலைவலியெல்லாம் வராமல் இருப்பதற்கு தேவைப்படுகிறது. திறந்த வெளியில் நம்ம இன்றைக்கி ஒரு ரூமுக்குள்ளே இருக்கிறோம். ஒரு ரூமுக்குள்ளே இருக்கும்போது அந்த அந்த ரூமுக்குள்ளே இருக்கிற காற்று எவ்வளோ நேரத்துக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க? நம்ம சுவாசிப்பதற்கு எவ்வளோ நேரத்துக்கு தேவைப்படும் ஒரு ரூமுக்குள்ளே இருக்கிற காற்று? பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு தேவையான காற்று கூட அந்த ரூமுக்குள்ளே இருக்காது. அது ஒன்றும் அழுத்தப்பட்ட காற்று கிடையாது. அதில் நிறைய காற்றுலாம் இல்லை. ஒரு டயர் டியூப்பில் வந்து நம்ம நிறைய காற்றை அழுத்தி தான் உள்ளே சேர்க்குறோம். நம்ம அழுத்தப்படாத ஒரு காற்று தான் ஒரு அறைக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த அறைக்குள்ளே இருக்கிற காற்று நமக்கு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு தான் சுவாசிக்கிறதுக்கு தேவை. அப்படி இருக்கும்போது புதிதாக காற்று நமக்கு தேவை. அது வெளியில இருந்து உள்ளே வரணும், ரூமுக்குள்ளே வரணும். வந்துக்கிட்டு இருக்குதா? வெளியில் இருக்க அந்த சுழற்சி அந்த அறைக்குள்ளே நடக்குதா? இல்லைன்னா இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? சுவாசித்த காற்றையே திரும்ப திரும்ப சுவாசிக்கிறோம். அதனால தான் அந்த மாதிரி தலைவலிலாம் வருது, உடம்புல நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. அதாவது சுவாசித்த காற்றை சுவாசித்து நாமளே வெளியிடுறோம், அதே நம்ம திரும்ப சுவாசிக்கிறோம். புதிய காற்றை சுவாசிக்கணும்னா ஜன்னல் வழியாக வெளியிலேருந்து உள்ள காற்று உள்ளே வரணும், சுழற்சி வேகமாக நடக்கணும். ஆனால் இது திறந்த வெளியில் இருக்குது. திறந்த வெளியில் நாம் சுவாசிக்கிற அத்தனை காற்றுமே நல்ல காற்றாக தான் இருக்கும்.
நம்ம சுவாசித்து முடித்தது எல்லாமே வந்து மேலே போயிடும். அது வந்து ஒரு மேலே போயிடும். கொஞ்சம் லேசான காற்றாக இருக்கலாம், ஒருவேளை அது மேலே போயிடலாம். அதனால் அந்த மாதிரியான இது வந்து திறந்த வெளியில் இருக்குது. அதுவே நகரங்களில் நீங்கள் வசிச்சீங்க அப்படிங்கும்போது நகரங்களில் பெரும்பாலும் நீங்கள் வந்து திறந்த வெளியில் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. அங்கேயே திறந்த வெளிகளில் எல்லாம் காற்றெல்லாம் மாசுபாடு நிறைந்ததாக இருக்கிறது. அதனால் நகர வாழ்க்கை என்பது தலைவலியை உருவாக்கும். தலைவலி அடிக்கடி வரும். அங்கே அந்த டென்ஷன்லேயே வரும். அந்த அந்த நகரங்கள் இருக்குல்ல, நகரங்களில் வாழவே கூடாது அந்த மாதிரி. அப்போ இந்த திறந்த வெளியில் வாழ்கிற அந்த வாழ்க்கை முறை நமக்கு தேவை. அப்போ நமக்கு தலைவலிங்கிறதே நமக்கு வரும். எனக்கெல்லாம் 18 வயசுக்கு மேலே சென்னைக்கு வந்த அப்புறம் தான் எனக்கு தலைவலியே வந்தது. தலைவலின்னா ஓ இதான் போலுக்க, அப்போ அடிக்கடி அது வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து இப்போ நான் வந்து சென்னையில் இல்லை, வெளியில் வேறு ஒரு ஊரில் இருக்கிறேன். இப்போ நான் தலைவலி வராமல் இருப்பதற்கு நான் செய்கிறது என்னென்னா, திறந்த வெளியில் நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, முக்கியமாக ஓட்டப்பயிற்சி. ஓடும்போது, அதாவது ஓடும்போது திறந்த வெளியில் நல்லா மூச்சு வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த மூச்சு வாங்குற மாதிரி ஓடுறோம் பார்த்தீங்களா, ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு 3-4 கிலோமீட்டர் ஓடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க திறந்த வெளியில். அது நல்லா அப்போ ஆழ்ந்த மூச்சு நம்ம வாங்குகிறோம். அது மூளைக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை தரும். தலைவலிங்கிறத கிட்டே வரவிடாது. அந்த அளவு தலைவலிக்கு ஒரு பாதுகாப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும். அதனால் திறந்த வெளியில் அப்போ விளையாடுறது, நீச்சல் அடிக்கிறது அல்லது ஓடுறது, இந்த மாதிரியான ஒரு உடல் உழைப்பில் ஈடுபடுவது, ஏதாவது தோட்டம் கிட்ட இருந்தால் உடல் உழைப்பில் ஈடுபடுவது, நல்ல மூச்சை இன்னும் அழுத்தமாக வாங்கணும், ஆழ்ந்து வாங்கணும். அதுதான் வந்து இந்த தலைவலி வராமல் இருப்பதற்கு வழி செய்யும். நல்லா அழுத்தமாக ஆழ்ந்து இழுத்து அந்த மூச்சை விட அப்படி இருக்கிறோங்கள, அப்போ வந்து அந்த காற்று வந்து மூளைக்கு, உடம்புக்கு, எல்லா இடத்துக்குமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. நம்ம அதுக்கான காரணத்தெல்லாம் ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு விஷயம் சொல்கிறோன்னா, நம்ம ஆழ்ந்த காற்று அது மூளையில் போய், நெஃப்ரானில் போய், நாளங்களில் போய், நரம்புகளில் போய் எதையாவது பண்ணுது அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக ஒரு மருத்துவரை போல் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. கேள்வி, அதாவது ஒரு வெளியில் இருந்துக்கிட்டு நம்மளால் என்ன விஷயத்த சொல்ல முடியும்? இது அப்படி இப்போ நான் ஒரு விஷயத்த சொன்னேன்ல, இது போதும். இந்த அளவுக்கு மட்டுமே நமது ஆராய்ச்சி இருந்தால் போதும். அதனால் அதுக்கான உள்ளே போய் அது என்ன மாற்றம் அது நமக்கு தேவையில்லை. என்ன உனக்கு தலைவலி வர இதை பண்ணால் உனக்கு தலைவலி வராது. அதுக்குள்ளே நடக்கிற மாற்றம் அதையெல்லாம் நம்ம போய் ஆராய்ச்சி என்ன, எதனால் அந்த தலைவலி திறந்த வெளியில் போய் நீ நடக்கிறதுனால, ஓடுறதுனால, விளையாடுறதுனால, அழுத்தமாக மூச்சு வாங்குறதுனால ஏன் வந்து தலைவலி உனக்கு வராமல் போகுது, அப்போ உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது அது சரியாக இருக்குமா இல்லை, அது தேவையில்லை. எது தேவையோ அதை மட்டும் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அந்த மாதிரி தான். அதனால் திறந்த வெளியில் நல்லா அழுத்தமாக மூச்சு வாங்குற மாதிரி விளையாடுறது, ஓடுறது, முக்கியமாக ஓடுறது, ஜாக்கிங் போகிறது. நீங்கள் ஓடுறது, ஓடுறது முடியலை, சரி நடக்கிறதுலேயும் உங்களுக்கு மூச்சு வாங்காது. அதனால் கொஞ்சம் ஒரு மூச்சு வாங்குற மாதிரி ஜாக்கிங் போகிறது. நடைப்பயிற்சியே முறையான வழியில் நம்ம நடைப்பயிற்சி செஞ்சோன்னா அதுவே நமக்கு மூச்சு வாங்கும். எப்படி நடைப்பயிற்சி செய்யணும்னு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைப்படி நம்ம நடைப்பயிற்சி செஞ்சாலே நமக்கு மூச்சு வாங்கும். மூச்சு வாங்குற மாதிரி நம்ம வந்து திறந்த வழியில், நல்ல இயற்கை சூழ்நிலை இருந்த திறந்த வெளியில் ஒரு சிறு நகரங்கள், கிராமப்புறங்கள், அதை சிறு நகரங்களின் வெளிப்புற பகுதிகளில் வசிப்பவர்கள், கிராமங்களில் வசிப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த திறந்த வெளியில் ஒரு உடல் உழைப்பு, அது நமக்கு வந்து தலைவலியே வராமல் செய்யும். அது நம்ம உடம்புக்கே நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன்.